இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமைக்கு உண்டான நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 361. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 704 186. சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா 1 6 அதனுடைய பவர் இருக்கும். ஸோ 28ஆம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 919 223. சரிங்களா? இங்கேயும் ஒரு டபுள்ஸ் வரும். சரிங்களா? அப்படி டபுள்ஸ் வந்துச்சுன்னா நேற்று நான் சொன்னேன், உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் சொன்னேன், அதனுடைய பவர் எடுத்து அப்படியே ஆல் போர்டு ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் ஒரு நல்ல வின்னிங் வந்திருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பூரா வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம வின்னிங் வந்து நீங்கள் வின்னிங் வாங்க முடியும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ 3 நாள் நம்ம தொடர்ந்து வந்து நம்ம 3D pass பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதை எந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணியிருக்கீங்கன்னா, ஒரு 3000 பேர் இருக்கீங்க, ஒரு 4000 பேர் வந்து பார்க்குறீங்க. சரிங்களா? இன்றைக்கி நேற்று கொஞ்சம் நான் வீடியோ போட்டது கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு, ஏன்னா கொஞ்சம் உடம்பு முடியலன்னு காலையில் தான் போட்டேன். ஒரு 2000 பேர் பார்த்தீங்க. பட் எப்படி மேட்ச் பண்ணீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வின்னிங் நம்பர் கொடுத்துருந்தோம், நம்ம இங்கே கெஸ்ஸிங்லேயும் கொடுத்துருந்தோம், நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் சூப்பராக எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ எத்தனை பேர் வின் பண்ணிங்கன்னு தெரியல. இருந்தாலும் வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம். நான் சொல்கிற வார்த்தையை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் கேளுன்னு சொல்கிறதுக்கான ரீசன் நான் இப்போ இந்த கெஸ்ஸிங்கில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா நான் எங்கேயுமே மார்க் பண்ணி கொடுக்கல, நான் வார்த்தையாக சொன்ன ஒரு விஷயம் அது. சரிங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், போர்டில் எப்படி பாஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்துடலாம். போர்டில் வந்து நான் 2ஆம் நம்பர் தான் சொல்லியிருந்தேன் நான். சரிங்களா? 2ஆம் நம்பர் சொல்லியிருந்தேன், 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம் இங்கே. ஆனால் சி போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ ஏசி வந்து நம்ம சிங்கிள் போர்டில் ஏசி வந்து 2 3 பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இங்கேயுமே நம்ம சி போர்டு, நம்ம எப்பயுமே சி போர்டு ஹிட்டானா அப்படி தான். நம்ம பாருங்கள், பெண்டிங் நம்பர் ஃபஸ்ட்டு சி போர்டே ஹிட்டு. ஸோ அதனால் ஒரு நல்ல ஹிட் ஆயிடுச்சு. நம்ம இங்கே 3வது ஆப்ஷனாக கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சி போர்டில் 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். அதோடைய பவர் வந்து மிஷின் நம்பரில் வந்ததுனால தான் அடுத்த ஆப்ஷனுக்கு போயிட்டோம். சரிங்களா?
அதேமாதிரி ஆல் போர்டில், சரிங்களா, ஆல் போர்டில் நான் கொடுத்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் 3ஆம் நம்பர் சொல்லியிருந்தேன். இங்கே நல்லா பாருங்கள், சி போர்டில் தான் 3ஆம் நம்பர் வருதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்கு மேலே எப்படி ஒரு போர்டை வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணி கொடுக்க முடியும்னு தெரியல. நேற்று கெஸ்ஸிங்கில் சி போர்டில் தான் 3ஆம் நம்பர் வரும்னு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ இது வந்து மாஸ் ஹீட்டு, சும்மா ஆல் போர்டு நான் கொடுத்தேன் வந்துச்சுன்னு சொல்ல, சி போர்டில் தாங்க வரும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் திரும்ப வீடியோ எடுத்து கேட்டுக்கோங்க. சரிங்களா? ஸோ பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணி கொடுத்தோம். நம்ம இங்கே சி போர்டில் இங்கே வருதுன்னு தான் கொடுத்துருந்தோம். ஆனால் இங்கே வந்து ஆல் போர்டில் இருக்கிற இந்த 3ஆம் நம்பர் சி போர்டில் வந்ததுனால தான் எடுத்து கொடுத்தோன்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி இங்கேயும் 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? நல்லா மேட்ச் பண்ணி தான் கொடுத்துருக்கு. அது இல்லாமல் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் போர்ட்லேயும் எடுத்து கொடுத்துருந்தேன். 2 3 ஏசி எடுத்து கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஏசி வந்து மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம வாட்ஸ்அப் சேனல் பார்த்த எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எடுத்து கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து மிஷின் நம்பர் வந்தப்பறம் 3 2 2ன்னு ஒரு full winning ABC full winning number எடுத்து கொடுத்துருந்தேன். அதேமாதிரி ஒரு 230, அதாவது 023 அப்படின்ற ஒரு நம்பரையும் எடுத்து கொடுத்துருந்தேன். ஸோ நம்ம இங்கே பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சொன்னோம் அந்த வாரத்தில் ஒரு நாள் கொடுப்போம், ஒரு நாள் நமக்கு வின்னிங் வந்ததுலேருந்து இப்போ 3ஆவது நாள் நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம், 3D கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் பயன்படுத்திக்காங்க. ஏன் நான் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம டெய்லி வின்னிங் கொடுக்குறோம், நான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் தந்துட்டுருக்கோம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து சேனலுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்னால் நான் வந்து உங்கள்கிட்ட காசோ பணமெல்லாம் எதிர்பார்க்கல. நான் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறேன், நீங்கள் இன்னும் ஒரு 4 பேத்துக்கு உதவி செய்யுங்க, அது பரவட்டும். சரிங்களா? எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நான் KL play பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் என்ன கஷ்டம் ஏது என்னன்னு தெரியும். உங்களை லாஸ்லாம் கவர் பண்ணால் இது பண்ணலாம், அந்த மாதிரி தான் கொடுக்குறேன் நான். ஸோ கொஞ்சம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் 2 மணி ரிசல்ட் வச்சு ஒரு 5 நம்பரும், சரிங்களா, மிஷின் நம்பரை வச்சு ஒரு 5 நம்பர் எடுத்து கொடுப்பேன். அதனால தான் அதை கேப் போட்டு டைப் பண்ணுவேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். மேலே ஒரு 5 நம்பரு, 6 நம்பர், 5 நம்பர் தான் இருக்கும். அது கீழே ஒரு 5 நம்பர் வரதை நான் எடுத்து கொடுப்பேன். ஏன் அப்படி நான் கொடுக்குறேன் அப்படின்னா, மேலே இருக்கிறது 2 மணி ரிசல்ட்டுக்கு உண்டானது, கீழே இருக்கிறது மிஷின் நம்பருக்கு உண்டானது. நம்ம இங்கே வந்து ஒரு நம்ம ஒரு 5 நம்பர், 6 நம்பர், ஒரு 7 நம்பர் அந்த மாதிரி கூட கொடுப்போம். நிறையா மேட்ச் ஆனிச்சுன்னா ரிசல்ட்டை வச்சு கொடுப்போம். இங்கே இதெல்லாம் ஆல்ட்ரேஷன் நம்பர் தான். இந்த பக்கம் எழுதுறதுலாம் இந்த பக்கம் தான் ஒரு 5 நம்பர் 6 நம்பர் கொடுப்போம். ஸோ டோட்டலாக பார்த்தா ஒரு 15 நம்பருக்குள்ளே தான் நம்ம கொடுப்போம். அந்த 15 நம்பரில் எது ரிப்பீட்டடாக வருது அதை தான் நீங்கள் மேட்ச் பண்ணணும். திரும்ப திரும்ப நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, எது நம்ம ரிப்பீட்டடாக கொடுத்துருக்கோமோ அந்த மாதிரி தான் எடுக்கணும். சப்போஸ் நான் பாருங்கள், நேற்றுக்கு உங்களுக்கு சொல்கிறேன், நான் 7 7 8 கொடுத்துருந்தேன். அங்கே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 7 8 7ன்னு கொடுத்துருந்தேன். அப்போ வந்து 7 7 வருது, நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கன்றதை அப்படி மேட்ச் பண்ணி தட்டி தூக்கணும் நீங்கள். அப்போ தான் வந்து நல்ல ஒரு வின்னிங் வரும். எனக்கு அதை பண்ணுறதுக்கு உண்டான டைமிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அது ஒன்று தான், மற்றபடி ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன் நான்.
ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் அந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறது. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். இப்போ வந்து நான் திரும்ப சொல்லிக்கிறேன். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க கண்டிப்பாக. சரிங்களா? அதேமாதிரி இன்னும் வாட்ஸ்அப் என்ன கேட்டுட்ருக்கீங்க, புதுசாக பார்க்குறவங்க, நான் வந்து அது ஒரு கமெண்டை கொடுத்துட்ருக்கேன், பாவம் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாதுன்ட்டு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக கேட்க மாட்டேங்கிறீங்க, அதனால தான் வந்து என்கிட்ட கேட்குறீங்க. ஏன்னா நான் வீடியோவில் நான் சொல்லிடுறேன், வாட்ஸ்அப் சேனலில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அங்கே போய் நீங்கள் ஆட் பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கேட்டிங்கன்னா அது வந்துடும். சரிங்களா? அது உங்களுக்கே தெரிஞ்சிடும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குன்ட்டு. நான் வந்து டைப் பண்ணி அனுப்பணும்னு உங்களுக்கு இல்லை, இருந்தாலும் புதுசாக வந்த நண்பர்களுக்காக அது பண்ணிகிட்ருக்கேன் நான். சரிங்களா? இனி வரவங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பார்த்து இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம சிங்கிள் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டு வந்து ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 19604, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 64835, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 729485ன்னு வந்திருக்கு. நிறையா நம்பர் இருக்குன்னு இது பண்ண வேணாம், நம்ம ஷார்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? உங்களுக்கு ஷார்ட் பண்ணுவேன், அதுலேயும் வந்து இம்பார்ட்டன்ட் நான் மார்க் பண்ணுவேன். இது ஏன் இவ்வளோ நம்பர் வருதுன்றதுக்கான ரீசன் நான் பல ட்ரிப் வந்து பழசு பார்க்குறவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து சார்ட்லேயும் ப்ளஸ் ஃபார்மாலையும் எடுக்கிறோம் அப்படின்றப்போ ஒரு 5 நம்பர் 6 நம்பர் வரும். அதை தான் நம்ம ஷார்ட் பண்ணி கொடுக்குறோம். அதில் இது இம்பார்ட்டன்ட் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ ஃபைனல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன ஃபைனல் போர்டு எடுத்திருக்கேன்னு, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 0 8 6 9ஆம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போயிருக்கேன். பி போர்டில் வந்து 4 6 8 1ஆம் நம்பர் சப்போர்ட் போயிருக்கேன். சி போர்டில் நம்ம என்ன அந்த ஃபார்முலா வருதோ அதை எடுத்துருவோம். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிக்கோம். சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா 7 2 9 4 8 5ன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பெஷல் சி போர்டுன்றது நம்ம ஒரு வருஷம் 2 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய நம்பர். ஸோ இப்போ இந்த மந்த்து முடிஞ்சு அப்படின்னா திரும்ப இதை வேறு மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஜனவரிலேருந்து வேறு மாதிரி அது அப்டேட் ஆகும், அப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தீங்கன்னா 2 0 5 8. சரிங்களா? நமக்கு இங்கே வந்து 8 5 2 இருக்குது, 0 1 வந்திருக்கு. 7ஆம் நம்பர் சப்போர்ட் கொடுத்துருக்கோம், அது வந்து இங்கே வந்திருக்கு. புரியுதுங்களா? நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. இந்த 9 தவிர மீதி எல்லா நம்பரும் வந்திருக்கு. 9 4 தவிர மீதி எல்லா நம்பரும் வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து நாளைக்கு வின் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ஸ்பெஷல் சி போர்டும் நம்ம சார்ட்டில் எடுத்ததும் நமக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா நான் சி போர்டு வந்து உங்களுக்கு ஃபைனல் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு வந்து 223 இதுக்கு வந்து ஒரு 7ஆம் நம்பர் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? 7ஆம் நம்பர் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 186க்கு 9ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 2ஆம் நம்பர். சரிங்களா? 9 4 2. ஸோ 8 5 அப்படின்னு இருக்குது. சரிங்களா?
கொஞ்சம் முடியல ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ 8 5ன்னு இருக்குது. ஸோ 2 9 எழுதியாச்சு நம்ம. ஸோ 8ஆம் நம்பரும் 5ஆம் நம்பரும் வருது. ஸோ நான் 8ஆம் நம்பருக்கு போகிறேன் நான். ஸோ மிஷின் நம்பர் வந்தப்புறம் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் அதை மாற்றிக்கலாம். இதில் இருக்கிறது தான் வரும். மிஷின் நம்பர் வந்தாலும் இதில் இருக்கிறது தான் வரும். சரிங்களா? உங்களுக்கு போர்டு நான் கடைசியாக ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் முடிக்கணும், ஏன்னா இப்போ டைம் ஆயிடுச்சு. ஸோ 69 சரிங்களா? பிசியில் பார்த்தீங்கன்னா 69, 87, 14, 91. ஒரு 1ஆம் நம்பர் வருது. 9 தவறுனுச்சுன்னா ஒரு 1 தான் இறங்குது. சரிங்களா? 9 5 1 அடிச்சிருச்சு. இருந்தாலும் நான் வந்து 9ஆம் நம்பர் போகிறேன். இங்கேயும் 5ஆம் நம்பர் இருக்குது ஸ்பெஷல் சி போர்டில். சரிங்களா? நான் 9ஆம் நம்பர் என்னுடைய கணக்கில் வருதுன்றதுனால எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இல்லை அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாகவே வருது அப்படின்னா 9 5 1 அதை ரிப்பீட்டாக அடித்த நம்பர். சரிங்களா? 3 அடித்து அதை அடித்த நம்பர். ஸோ அதை பார்த்துக்கலாம். நான் 9ஆம் நம்பருக்கு தான் நான் போகிறேன். நான் 79 95. சரிங்களா? அந்த 5ஆம் நம்பர் வச்சு மேட்ச் பண்ணிக்கிறேன். 83 34 இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்ட் பார்த்தா நமக்கு என்ன ஒரு ஐடியா கிடைக்கும் போர்டு ஃபைனல் பண்ணுறதுக்கு. ஆல் போர்டில் நான் 8 4 கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஒரு 7ஆம் நம்பர் நான் ஆட் பண்ணுறேன். இதோட ஏன் ஆட் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ 4 8 4 அந்த இதுக்கு ஏன் சொல்கிறேன்னா, இங்கேயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2 7. சரியா? 2க்கு பவர் எடுத்தால் 7, இதுக்கு 8. ஸோ அப்படி வரும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். 8ஆம் நம்பர் இருக்கும். ஸோ 6 இந்த பேட்டர்ன் வந்துச்சுன்னா ஒரு 5 4ஆம் நம்பர் வரும் அப்படின்றதுனால தான் அது கொடுக்குறேன். நான் போகிற நம்பர் 8 4 போகிறேன். அதில் 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஏன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லையும் 8ஆம் நம்பர் இருக்கும். அதுக்காக தான் இம்பார்ட்டன்ட் சொல்கிறோம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 42 62 64 84 14 16 34 92 02 74. சரிங்களா? இந்த 16 14 இந்த 64 இதை வந்து நீங்கள் திருப்பி போட்டு கூட ப்ளே பண்ணலாம். திருப்பி என்ன சொல்கிறேன், 46 41 61 அந்த மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி பேட்டர்னில் இன்னும் ஒரு நம்பர் இறங்காமல் இருக்குது. ரெண்டு மூணு நாளாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ மேலே போய் நம்ம போர்டு ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு ஏ போர்டில் நாளைக்கு 2ஆம் நம்பருக்கு ஒரு 0க்கு நல்லா வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 0க்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 4க்கு இருக்குது. பட் ஆனால் நான் இங்கே வந்து வேறு நம்பர் தான் போகிறேன். அது இருந்தாலும் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா நீங்கள் அதை விட்டுறாதீங்கன்றதுக்காக தான் நம்ம இங்கே வந்து சொல்கிறோம். சரிங்களா? 0 சொல்லிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 9ஆம் நம்பருக்கு 0 9 0 9 2 நம்பர் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா 0 9 அதிகப்படியான கணக்கில் வருது. அடுத்தது 8ஆம் நம்பர் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 8ஆம் நம்பர். ஸோ நான் போகிற நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு 0க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன், 8க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். அதேமாதிரி பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் வந்து 4ஆம் நம்பர் இருக்குது, 6ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 4 6. சரிங்களா? 4 6 நிறைய இடத்துல வருது. ஸோ அடுத்ததாக நான் ஒரு 1ஆம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? அதில் 3 நம்பருமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அப்போ தான் நான் வந்து சென்டர் போர்டு நல்லா மேட்ச் பண்ணால் தான் நம்ம திருடி தட்டி தூக்க முடியும். அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஆனால் 7 2 அதனுடைய பவர் தான் வருது. அதை நான் கொடுத்துருக்கேன். அதை திரும்ப திரும்ப இந்த இடத்துல சொல்கிறேன். சரிங்களா? 7 2. ஸோ ரெண்டாவது ஆப்ஷனாகவே நான் வந்து இதுக்கு போயிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா?
ரெண்டாவது ஆப்ஷனாகவே நான் இதுக்கு போயிடுறேன். ஸோ மூணாவது ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நான் 9ஆம் நம்பருக்கு போகிறேன் நான். சரிங்களா? 9 ரிப்பீட்டட் நம்பர். ஸோ அதனால் 4ஆம் நம்பருக்கும் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதோடைய பவர் தான் அது. வேறு நம்பர் நம்ம எதுவும் எடுத்து எழுதலை. ஸோ அப்படி பார்க்கும்போது நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 7ஆம் நம்பருக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனும், 2ஆம் நம்பருக்கு செகண்ட் ஆப்ஷனும், 4ஆம் நம்பருக்கு மூணாவது ஆப்ஷனும், இதுக்கு நாலாவது ஆப்ஷன் கொடுக்குறேன். என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் படி கொடுக்குறேன். ஆனால் வந்து நாளைக்கு ஒரு 9ஆம் நம்பர் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த 7ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? 7 அதனுடைய பவர் 2 அப்படின்றப்ப இங்கே நமக்கு போயிடும். மிஷின் நம்பர் வச்சு அதை நம்ம முடிவு பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா மிஷின் நம்பரில் வந்துட்டு அதுவும் ஒரு ரிசல்ட்டுன்றதை நான் சொல்லியிருக்கேன், அதுக்காக சொல்கிறேன் நான். அது வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணும். அப்போ நம்ம மிஷின் நம்பர் வச்சு நீங்கள் சி போர்டு வந்து கரெக்டாக தட்டி தூக்கிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வந்து ஒரு 7ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் போகலாம். சரிங்களா? 4 2 நான் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 7 7 9க்கு போங்க. சரிங்களா? 7 9க்கு போங்க, அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. தவறுனா நீங்கள் இந்த 2 நம்பருக்கு வரலாம். சரிங்களா? ஏன்னா 9ஆம் நம்பர் ரிப்பீட்டட் நம்பர். ஸோ ஒரு வேளை நாளைக்கு மிஷின் நம்பரில் இறங்கிருச்சு அப்படின்னு நீங்கள் அடுத்த 3 நம்பர் பார்த்துக்கோங்க, ஈஸியாக வந்துடும். நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 3D பார்த்தலாம். ABC 3D numbers பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 864ன்னு வருது. சரிங்களா? 864. அந்த ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா 4116 அந்த பேட்டர்னில் வர நம்பர். ஸோ 416. அதேமாதிரி 6ஆம் நம்பர் நாளைக்கு டபுள்ஸ் வருது. 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பரும் வருதுங்க. ஸோ அதை நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பட் நமக்கு வந்து ஃபார்முலா வந்து எடுத்து கொடுக்குறோம். 667 711. சரிங்களா? அதேமாதிரி 912. சரிங்களா? 912 167 இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதனுடைய ஆல்ட்ரேஷன் நம்பர்ஸ் பார்த்தரலாம். ஸோ 912ல் 91 அப்படின்றத நான் பிசியில் வச்சுருக்கேன். 711 வந்து 811 மாற்றிருக்கேன். 667 வந்து 661ன்னு மாற்றிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா 864 848ன்னு போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ எக்ஸ்ட்ராவாக போட்ட நம்பர் இந்த 002, இது கணக்கில் வந்துட்டு இருக்கு 002 003. ஸோ நாளைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா போர்டில் வந்து 0 வந்து 2 எல்லா போர்ட்லேயும் வருது. ஏ போர்டில் வருது இல்லைங்களா? ஏ போர்டில் மெயினாக 0 வருது. ஸோ இப்போ ஏன் அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ரெண்டையும் ரெண்டையும் மைனஸ் பண்ணாவே 0 வந்துடும். சரிங்களா? 2 2 மைனஸ் பண்ணால் 0 வந்துடும். அதனால் வந்து 0க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பவர் எடுத்திங்கனாலும் ஒரு 0 வரும். நம்ம 8க்கு 0 பேட்டர்ன் தான் விளையாடுவோம். இல்லை 2ஆம் நம்பர் போவோம். அந்த 2ஆம் நம்பர் எடுத்தோம் அப்படின்னா ஸோ அதிகப்படியாக வரது பார்த்தீங்கன்னா அப்படி தான் வருது. நம்ம சி போர்டில் 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், ஏ போர்டில் 8ஆம் நம்பர் 0 நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ அப்படி பார்க்கும்போது 0 2 அல்லது இந்த 3ஆம் நம்பரே திரும்ப ரிப்பீட் ஆகுங்கன்னா 0 3 அந்த மாதிரி இறங்குற மாதிரி இருக்குது. அதை நான் கொடுக்கல, நான் உங்களுக்கு 0 2 மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் நான் இங்கே எழுதுகிறேன் நான் 0 0 2 0 0 3 நாளைக்கு உங்கள் கணக்கில் ஒரு வேளை டபுள்ஸாக இறங்கிட்டுருக்கு, ரொம்ப நாளாக டபுள்ஸாக வந்துட்டுருக்கு. அப்படி வர பட்சத்தில் நம்ம 0 0 2க்கும் 0 0 3க்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க.
சரிங்களா? நாளைக்கு அந்த மிஷின் நம்பர் வந்து அந்த நம்பர் ரிப்பீட் வந்துச்சுன்னா நான் கண்ணை மூடிட்டு உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஸ்ட்ராங்குன்னே கொடுத்துட்றேன். அதுக்கு ஒரு சிம்பிள் போடுவோம், ஸ்ட்ராங் அப்படின்னா ஒரு சிம்பிள் போட்டு கொடுப்போம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? ஸோ அதை மட்டும் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களும் வந்து வின்னிங் வாங்கணுன்றதான் பார்க்குறோம் நம்ம. சரிங்களா? இதுதான் வந்து ஏ போர்டில் நான் கொடுத்த நம்பர், பி போர்டில் நான் கொடுத்த நம்பர், இந்த நம்பர். சரிங்களா? எழுதியிருக்கேன் பாருங்கள், தனியாக எழுதியிருக்கேன். 089461. சி போர்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாளைக்கு ஒரு 7ஆம் நம்பர், ஒரு 9ஆம் நம்பர், ஒரு 4ஆம் நம்பர், ஒரு 2ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ தவறுனா தான் 8 5க்கு போகிறாங்க. சரிங்களா? அது மிஷின் நம்பர் வச்சுட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, போர்ட் ஃபைனல் பண்ணிட்டேன். சரிங்களா? ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு 3D winning தான் இருக்குது. ஏன்னா அப்படி தான் நம்ம கண்டினியூவாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்காக நான் திரும்ப சொல்லிக்கிற விஷயம், என் சேனலுக்கு வந்து நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன சொல்கிறேன்னு ஒரு 10 நிமிஷம் பார்க்குறதுனால ஒன்றும் வர போகிறதில்ல, நம்ம தான் உங்களுக்கு தான் வின்னிங் வரும். அதனால் பொறுமையாக வீடியோ கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. சரிங்களா? ஸோ எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரெக்வஸ்ட், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நாளைக்கு எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, thank you.